ஹாய் ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியத்தில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுடர் இருந்துட்டு எப்பா பாப்பா சாமி அவளுடைய நடிப்பை வந்து தாங்க முடியலைங்க. எப்பட்றா வந்து இந்த மாதிரி வந்து நடிக்கிறாளே, என்னை நம்மளவே வந்து போட்டு இந்த இரு இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து மைண்டில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன தான் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப நன்றிங்க. என் பொண்ணு வந்து இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து வளர்த்துருக்கீங்களே, ரொம்ப நல்லா வந்து வளர்த்துருக்கீங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப நீண்டூ நீண்ட காலம் நீண்டூடி வாழ்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சுடர் வந்து என்னமா வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுறா. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எங்கள் கூடயே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கொடுக்குற இன்பத்தையும் துன்பத்தையும் நீங்கள் வந்து சரியாக வந்து பகிர்ந்துக்கணும். என்ன வந்து கொஞ்சம் காலத்துக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நான் வந்து க கொடுக்குற கஷ்டத்தெல்லாம் நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு தான் வந்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் இருந்துட்டு பயங்கரமாக வந்து யோசிக்கிறாங்க. என்னடா இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்தம்போது வந்து பைத்தியக்காரி மாதிரி வந்து வந்தால் உள்ள, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவள் பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா எப்பப்பப்பப்பா சாமி பயங்கரமான ஒரு இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக வந்து இருக்கே, எப்பப்பப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சரி ஓகே இப்படி வந்து நடந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருமே வந்து யோசிப்பீங்க. நம்ம சுடர் வந்து வந்த உடனே வந்து எல்லாத்தையும் வந்து வீட்டெல்லாம் வந்து அலசுறாங்க, ஆராயிறாங்க. என்னடா விஜய்க்கு வந்து இவ்வளோ பெரிய வீடு வந்து இருந்திருக்கா, இந்த விஷயம் வந்து நமக்கு வந்து தெரியாமல் வந்து போச்சு, இவ்வளோ வசதியாக வந்து வாழ்ந்திருக்காம எல்லாத்தையுமே வந்து வச்சுருக்கான், எல்லாத்தையும் வந்து அவங்க அக்கா கிட்ட வந்து இழந்துட்டு இப்படி வந்து பிச்சைக்காரன் மாதிரி வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்கானே அந்த வீட்டில் அப்படிங்கிறம்போது வந்து ரொம்ப வந்து மனசுக்கு வந்து வேதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர் வந்து யோசிச்சுக்கிட்டு வந்து இருந்திருப்பாங்க. எப்படியோ வந்து இவனை வந்து வளைச்சி போட்டுட்டோம், அவ்வளோதான், நம்ம லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடருக்கு வந்து பயங்கரமாக வந்து யோசனை வந்து வந்திருக்குங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சரி ஓகே எல்லாமே வந்து முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து ரேணுகா நீ போய் வந்து ரெஸ்ட் எடு, உனக்காக தனியாக ஒரு ரூம் வந்து ஒதுக்கியிருக்கோம், அந்த ரூமில் வந்து நீ வந்து ரெஸ்ட் எடுத்தால் வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடரை வந்து சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அவளும் வந்து போயிட்டு வந்து என்னென்ன பண்ணுறாளோ, என்னென்ன ஆட்டம் போடணுமோ, தனியாக வந்து என்னென்ன பேசணுமோ அது எல்லாத்தையும் வந்து ஆட்டம் போட்டுட்டு அமக்கலம் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக வந்து விட்டுட்டாங்க. சரி ஓகே, மல்லிக்கிட்ட வந்து பேசும்போது மல்லி வந்து யோசிச்சுட்டு இருந்துப்பாங்க, இப்போ எந்த காரணத்துக்காக வந்து இப்படி வந்து நடிக்கிறா, என்ன தான் வந்து இவளுக்கு வந்து தேவை, ஒரு வேளை வந்து நம்ம தான் வந்து இவளை வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கோமா, இல்லை.
அவள் வந்து நம்மக்கிட்ட வந்து நடிக்கிறாளா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லிக்குள்ளே வந்து பயங்கரமாக வந்து ஏற்பட்டுருச்சுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சும்மா இருக்கக்கூடாது, எப்படியாச்சும் வந்து இந்த உண்மையை வந்து கண்டுபிடிச்சே வந்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லிக்கு வந்து தோணுமா இல்லை தோணாதா, இல்லை வந்து அதுக்கான வேலையை வந்து ஏதாச்சும் வந்து செய்வாங்களா, இல்லை சைலண்ட்டாக வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்கிற பிரச்சனையை வந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து இந்த பிரச்சனை வருதா, இந்த பிரச்சனையை வந்து எப்படி வந்து சமாளிக்கிறது, நாளைக்கு ஒரு நாளைக்கு அந்த பிரச்சனை வருமா, அந்த பிரச்சனையை வந்து எப்படி வந்து சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரியே வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து கடைசி வரையும் வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து சைலண்ட்டாக வந்து போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்து உண்டாகுதுங்க. சரி ஓகே, மல்லி வந்து என்ன என்ன மாதிரி வந்து பொண்ணை வந்து வளர்த்துருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போதே வந்து உன்னுடைய ஆட்டம் உன்னுடைய நடிப்பு எல்லாமே வந்து எனக்கு வந்து தெரியும். ஸோ ஆனால் இருந்தாலே வந்து நீ வந்து எங்ககிட்ட வந்து நடிக்கிற பார்த்தியா, அந்த நடிப்புக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து காரணம் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ நாளைக்கு வந்து நடிப்ப நடிடி, உன்னை வந்து நடிக்க விட்டு நான் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ வந்து நடிக்கிறதே வந்து எங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் மற்றவங்கெல்லாம் வந்து உன் மேலே வந்து பயங்கரமான ஒரு நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்க, நீ வந்து ரேணுகா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க எல்லாருமே வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. கதிரேசனெல்லாம் வந்து பார்த்தோன்னா எங்ககிட்ட வந்து முகம் கொடுத்து கூட வந்து பேச மாட்டார். ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா உனக்காக வந்து எவ்வளோ வந்து எங்கள் எங்கள் கூட வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அது இல்லாமல் விஜய் வந்து கொலை பண்ணுற லெவலுக்கு வரையும் வந்து போனார் உனக்காக. ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா உனக்காக வந்து இப்போ என் காலில் வந்து விழ சொன்னால் கூட வந்து விழுறதுக்கு வந்து ரெடியாக இருக்கார். ஸோ அந்த மாதிரி மனுஷனை வந்து நீ வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்க. அதே மாதிரி விஜய் வந்து உனக்காக வந்து என்னன்னாலையும் வந்து பண்ணுவார். அந்த ரவுடிக்கிட்டேருந்து வந்து காப்பாற்றி வந்து கூட்டிகிட்டு வந்தது விஜய் தான். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்னமோ வந்து பண்ணணும், நம்ம ரேணுகா வந்து நான் வந்து முதலே வந்து தவற விட்டுட்டேன், மறுபடியும் வந்து நான் வந்து தவற விடக்கூடாது அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு இந்த டைம் வந்து இவளை வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ஆனால் இது எல்லாமே வந்து பொய், இவ வந்து உண்மையான ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா விஜயோட மனசு வந்து எப்படி வந்து துடிக்கும் அப்படிங்கிறது வந்து நல்லா தெளிவாகவே வந்து தெரியும். ஸோ இதுக்கு எப்படியாச்சும் வந்து ஒரு எண்டு கார்டு வந்து போட்டாகணும் நம்ம. இது நம்ம கையில் தான் வந்து இருக்குது, நம்ம தான் வந்து சால்வ் பண்ணி ஆகணும். ஏன்னா நமக்கு தான் வந்து தெரியும். அந்த வாட்டர் பாயும் வந்து சொல்லி சொல்லிட்டு போனான், தண்ணி கேன் போட வந்த பையனும் வந்து சொல்லிட்டு போனான், யாரோ வருவாங்க, யாரோ வந்து காசு கொடுப்பாங்க, இப்படி வந்து சொல்லி இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நானும் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்டு வந்து போயிடுவேன். மற்றபடி வந்து அவங்க வந்து எனக்கு வந்து யாருன்னு கூட வந்து தெரியாது, அந்த சுடரை வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து யாருன்னு தெரியாது அப்படி இப்படின்னு நான் வந்து பேர் முதல் கொண்டு எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்லிட்டான். இந்த சுடர் என்கிற ரேணுகா வந்து நம்ம வந்து சும்மா வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்குள்ளேயே வந்து பயங்கரமான ஒரு தாட் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. மல்லி என்ன ஸ்டெப் வந்து எடுத்து வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.